அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா Baramulla இந்த படத்தோட கதை தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக படத்தோட கதைக்கு கூட போயிடும். படத்தோட ஆரம்பத்தில் வந்து ஒரு மேஜிக் ஷோவை காட்டுறாங்க. அந்த மேக்ஸோட ஒரு டப்பா மாதிரி இருக்குது. அந்த டப்பா கூட ஒரு குழந்தை போகிறாங்க. போய் வந்து அந்த டப்பா வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த குழந்தை வந்து காணாமல் போயிடுச்சு. அந்த குழந்தை வந்து யாரோடனா வந்து அந்த ஊர் எம்எல்ஏவோட பையன். உடனே வந்து அந்த மேஜிக்காரன் தான் வந்து குழந்தை கடத்திட்டான்னு வந்து சொல்லிட்டு அந்த ஊர்லாம் வந்து பெரிய நியூஸாக வந்து ஆச்சு. உடனே வந்து சிறந்த போலீஸ் அதிகாரியை நியமித்து வந்து அந்த யாரை கடத்துனாங்களோ வந்து அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நியமிக்கிறாங்க. நியமிச்சோடனே வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு வீட்டுக்கு வந்து வராரு. தன்னோட ஒய்ஃபு, தன்னோட பொன் குழந்தை, அப்புறம் ஒரு பையன், நாலு பேரையும் வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டுக்கு வர்றாரு. இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த குழந்தை இப்போ பையன் யார் கூட தான் இருந்தான், யாரோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தான் அப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் படித்த ஸ்கூலு எல்லா இடத்துலையும் போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு குரூப் என்னென்ன இருக்குது, அந்த குரூப் என்ன பண்ணிகிட்ருக்கு பிளான் என்ன பண்ணுது, ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்கலாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஒரு பையனை செட்டப் பண்ணி அது மாதிரி வந்து பழகி அந்த குழந்தைங்கலாம் வந்து இது மாதிரி வந்து கல்லெறிகிறது. சைடு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து போலீஸ்காரங்க மேலே கல்லெறிகிறான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வேலைக்கு வந்து வச்சுக்கலாம், தீவிரவாதியாக மா மாற்றலாம்னு சொல்லிட்டு வந்து அந்த வேலைக்கு வந்து வந்து குழந்தைய கடக்கிறதுக்காண்டி வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்குங்க. இந்த குழந்தை தான் வந்து குழந்தைய கடத்துறான்னு சொல்லி நடந்துகிட்ருக்கு ஊரில். அப்புறம் நம்ம ஹீரோவுக்கும் அவங்க பொண்ணுக்கும் வந்து சின்ன ஒரு மனஸ்தாபம். ஏன்னா வந்து ஹீரோ அவங்களோட பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து கடத்தி வச்சுருப்பாங்க. அப்போ ஹீரோ வந்து அவங்கள வந்து காப்பாற்ற வருவார். அப்போ ஹீரோவோட பொண்ணு மட்டும்தான் வந்து பிழைப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து தீவிரவாதிங்க வந்து சுட்டு கொன்னுருவாங்க. இதனால வந்து ஹீரோயின் வந்து கொஞ்சம் கடுப்பாக இருப்பாங்க. அடுத்து இப்போ புதுசாக அந்த ஸ்கூலில் வந்து யாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்க மாட்டாங்க. அப்போ ஒரே ஒரு பையன் வந்து காளின்னு ஒரு பையன் இருப்பான். அவன் மட்டும் வந்து ஃப்ரெண்டாகிடுவான், அதுவும் ஃபேஸ்புக் மூலமாக. இவங்க தங்கி தங்கியிருக்க வீட்டை வந்து ஹீரோவை தவிர அவங்க மூணு பேருக்கும், அந்த பொண்ணுக்கு, அந்த பையனுக்கு, அவங்க அம்மாவுக்கு மூணு பேருக்கும் வந்து வீட்டில் ஏதோ அமானுஷ்ய சக்தி இருக்க மாதிரியே வந்து தெரிய வரும். அதாவது சில சமயம் நாய் குலைக்கிற சத்தம், அப்புறம் வீட்டு வேலைக்காரர் வந்து ஊமையாக இருப்பார். அவர் எப்போ பார்த்தாலும் ஒரு கொஞ்சம் சாப்பாடு மீனும் கொண்டு போய் வந்து மொ இது டெரஸில் கொண்டு போய் வந்து வச்சுட்டு வந்து வருவார். இதை வந்து அவங்க பொண்ணு வந்து பார்ப்பாங்க. பொண்ணு பார்த்துட்டு இது என்ன சம்பிரதாயம்னு தெரியல அப்படின்வாங்க. அந்த பையனுக்கு வந்து யாரோ வந்து அழுகிற மாதிரியே வந்து சத்தம் வந்து கேட்டுட்ருக்கும். இப்படியே வந்து போயிட்டுருக்கேன். அந்த ஊரில் வந்து அடுக்கடுக்காக வந்து ரெண்டு மூணு குழந்தைங்க வந்து காணாமல் போயிடுது. ஹீரோட பொண்ணு வந்து அந்த வேலைக்கார ஆள் யாருக்கு மீன் வைக்கிறான்னு சொல்லிட்டு மேலே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. பார்க்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே ஏதோ ஒன்று கருப்பாக ஒரு உருவம் மாதிரி என்னமோ ஒன்று வருது. வருதுன்னொடனே அந்த ஹீரோயின் பொண்ணு அங்கேருந்து வெளியே வர பார்க்குறாங்க. ஆனால் வந்து அதுக்கிட்ட வந்து ஹீரோயின் பொண்ணு வந்து மறைஞ்சி காணாமல் போயிடுவாங்க. காணாமல் போனவங்க குழந்தைங்களாம் வந்து ஒரே இதாக வந்து அவங்க வந்து முடியை வந்து விட்டுட்டு வந்து போயிடுறாங்க. ஹீரோயினோட பொண்ணே காணோம். ஹீரோ வந்து ரொம்ப தீவிரமாக வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயினை பொண்ணு ஒரு பையன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, கழின்னு ஒரு பையன்கிட்ட. அந்த பையனை வந்து பிடிச்சி வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது வந்து சொல்ற சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து பாய்ஜான்னு வந்து ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எங்களுக்கு வந்து டார்கெட் வந்து கொடுத்துருக்காரு. இது மாதிரி வந்து ஸ்கூல் குழந்தைங்களாம் வந்து கடத்தி வந்து அவங்க வந்து தீவிரவாதியாக மாற்றணும், அவங்க கூட ஃப்ரெண்டாக பழகிறதா வந்து என்னோடய வேலை. நான் இது மாதிரி வந்து ஒவ்வொரு குழந்தையும் வந்து கடத்துறதுக்கு வந்து நினைப்பேன். அதுக்கிட்டே வந்து அன்னைக்கு அந்த குழந்தைய வந்து யாரோ வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி தான் வந்து எங்களோட முதல் டாஸ்க்கு குழந்தைய கடத்துறது. அதுவும் ஏன்னா வந்து இங்கே லோக்கல் ஏஜென்ட் இருக்கார், அவரோட மச்சான் குழந்தைய தான் வந்து நாங்கள் கடத்த போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த மச்சான் குழந்தைய வந்து ஒரு ஏஜென்ட் வந்து இன்னொரு ஏஜென்ட் வந்து கை மாற்றுறாங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து போய் யாருன்னு சொல்லிட்டு அந்த ஏஜென்ட்டை வந்து சுட்டு கொடுத்துட்டு அந்த பையனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ கருவா கருப்பாக ஒரு உருவம் வந்து மரத்துக்கு பின்னாடி வந்து அந்த பையனை வந்து தூக்கிட்டு போயிடுது. இப்போ நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்க வீட்டை பார்க்குறாங்க. ஒரு ரூமுக்குள்ள வந்து பூஜை அறைய மாதிரி வந்து ஒன்று இருக்குது. அதில் சாமி படம்லாம் வந்துருக்கு. அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு இந்து ஃபேமிலி இங்கே வாழ்ந்துருக்கு போல, இங்கே சாமி ரூம்லாம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஹீரோ வந்து அதை வந்து பெருசாக வந்து கண்டுக்கல. இப்போ வந்து ஹீரோ வந்து இதை அவருக்கு முன்னாடி வந்து கருப்பாக ஒரு உருவம் கொண்டு போச்சுறேன். அப்போ என்ன நடக்குன்னா வந்து ஹீரோ வந்து தான் ஒய்ஃப்ட்ட வந்து என்ன ஆச்சு, அது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வேலைக்காரன், ஹீரோவோட ஒய்ஃபு, நம்ம ஹீரோ எல்லோரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த மீன் குழம்பு வந்து கொண்டு போய் வந்து சட்டியில் வந்து வைக்கிறாங்க. சட்டியில் கொண்டு போய் வச்சுட்டே வந்து மேலே வெயிட் பண்ண அப்போ ஒரு சின்ன பையன் மாதிரி வரான். வந்தோடனே வந்து அந்த மீன் குழம்பு வந்து காணாமல் போயிடுது. காணாமல் போனதுக்கப்புறம் யார் நீ என்னன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கேட்குறாரு. அவர் அந்த பையன் வந்து அவனோட பேர் வந்து சொல்கிறான். அப்புறம் இந்த வீட்டில் யார் யாரெல்லாம் இருந்தீங்க அப்படின்னு வந்து சொல்லி கேட்குறாங்க. நான், அப்பா, அம்மா, அக்கா இவங்களாம் வந்து இருந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஹீரோவை பார்க்க வந்து நம்ம அவங்க ஸ்கூல் டீச்சர் வந்து அங்கே வந்து வந்திருப்பாங்க. இப்போ வந்து என்னென்னா வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஸ்கூலில் ஒரு பையன் வந்து ஏதோ ஒரு பேக் கொண்டு போகிறதா வந்து இங்கே பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் டீச்சர் வந்து சொன்னாங்க. யாரோ ஒரு பையன்கிட்ட வந்து கொடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. விசாரிக்க சொல்லிட்டு இருந்தோம்னா அங்கோட போலீஸ்காரன்ட்ட வந்து சொல்லி ஃபோன் பண்ண வந்து சொல்லுவாங்க. ஃபோன் வந்து யாருக்குமே வந்து போகல. இப்போ என்னென்னா அவனும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்த தீவிரவாத கும்பலை வந்து ஹீரோ வந்து தாக்க ஆரம்பிச்சிடும். வீட்டுக்குள்ளேயே வந்து சுட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லோரும் வந்து சுட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து ஹீரோவுக்கு வந்து அடிபட்டுரும். ஒய்ஃபும் அங்கே தான் இருப்பாங்க. அந்த சின்ன பையன் ஹீரோட பையனும் அங்கே தான் இருப்பாங்க. பொண்ணு வந்து காணாம போயிட்டாங்கன்னா வேலைக்காரனும் அங்கே தான் இருப்பாங்க. இப்போ என்ன நடக்குன்னா வந்து இப்போ வந்து ஒரு பேயெல்லாம் வந்து அவங்க முன்னாடி வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டும். அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டாக்டர் வந்து இங்கே தன் ஃபேமிலியோட வந்து வாழ்ந்துட்டு வந்தார். அவர் ஒரு ஹிந்து. அவர், அவரோட ஒய்ஃபு, அவரோட பொண்ணு, அவரோட பையன் நாலு பேர் வந்து வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ என்ன நடக்குது, இன்னொரு பையனும் வந்திருப்பான். மொத்தம் ரெண்டு பசங்க. அப்போ என்ன நடக்குன்னா வந்து இவங்க வந்து பக்கத்து வீட்டு பசங்க கூட்டம்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ சில தீவிரவாதி கும்பல்லாம் வந்து இந்துக்கள்லாம் வந்து வீட்டுக்குள்ளே போகணும், வே ஊரை விட்டு வெளியே போகணும், இந்த காஷ்மீர் வந்து முஸ்லீமோட தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து வீட்டுக்கு வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அட்டாக் பண்ணோடனே அந்த டாக்டரை வந்து கொன்னுடுறாங்க. அந்த டாக்டரோட பொண்ணையும் வந்து கொன்னுடுறாங்க. அப்போ டாக்டரோட ஒய்ஃபும் ஒரு பையனும் வந்து ஒரு ரூமில் வந்து ஒளிஞ்சிருக்காங்க. இப்போ இப்போ இவங்க பக்கத்து வீட்டு ஒரு பொண்ணு கூட வந்து முஸ்லீம் பொண்ணோட வந்து ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அந்த முஸ்லீம் பொண்ணு வந்து இப்போ வந்து கதவை திறக்குது. கதவை திறந்தோடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் ஒளிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி காட்டி கொடுத்துருது. காட்டி கொடுத்தோடனே வரேன் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து சுட்டுறான். சுட்டோடனே வந்து அப்போ அன்னைக்கு வந்து வந்தால் வந்து இன்றைக்கும் வந்து வரான். இன்றைக்கும் வந்தோடனே வந்து போலீஸ்காரன் வந்து எல்லாரையும் வந்து இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்றான். இப்போ என்ன நடக்குது வந்து நம்ம ஹீரோட ஒய்ஃப் உடம்புல வந்து அவங்க பேய் வந்து பூந்துடுது. பூந்து அங்கே உள்ள எல்லாரையும் வந்து அடித்து வந்து போட்டுருது.
அடித்து வந்து போட்டுறது. இப்போ அந்த ஹெட் இருப்பானே அந்த தீவிரவாத கும்பலோட ஹெட்டு, அவன் என்ன பண்ணுறான், அந்த ஸ்கூல் டீச்சரை வந்து துப்பாக்கியோட எடுத்துகிட்டு க நெத்தியில் துப்பாக்கியோட வச்சுட்டு வெளியே வரான். வெளியே போலீஸ் குரூப்பில் வந்து சரண்டர் பண்ணிடு, ஒழுங்காக சரண்டர் ஆயிரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த சரண்டர் ஆகாமல் வந்து துப்பாக்கி வந்து வச்சுருக்கேன். இப்போ மேலே வந்து ஹீரோட ஒய்ஃப் வந்து பொட்டுன்னு வந்து ஸ்கூல் டீச்சரை வந்து சுட்டு கொன்னுடுது. ஹீரோ வந்து அந்த தீவிரவாதியை வந்து சுட்டு கொன்னுடுறான். சுட்டு கொண்டுட்டோன்னே போலீஸ்காரங்க உள்ள எந்த எத்தனை படி இருக்கோ அதெல்லாம் வந்து பொறுக்கிறதுக்காண்டி போயிட்டான். இப்போ போலீஸ்காரன் வெளியே வந்து அந்த தீவிரவாதி பாக்கெட் வந்து பாய்ஜான்னு ஒரு நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணால் வந்து அந்த ஸ்கூல் டீச்சரோட ஃபோனுக்கு வந்து போகுது. இந்த ஸ்கூல் டீச்சர் ஏன்னா வந்து சின்ன வயசில் வந்து முஸ்லீம் பசங்க பொண்ணு வந்து அந்த இந்து ஃபேமிலி வந்து காட்டி கொடுத்தது, அந்த பொண்ணு தான் வந்து இந்த பொண்ணு பெருசாகி வந்து ஸ்கூல் டீச்சராக வந்து இருக்கிறது. இப்போ வந்து காணாமல் போன அந்த பசங்கள்லாம் வந்து இந்த பேய் தான் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. பேய் ஃபேமிலி தான் ஒவ்வொன்றா வந்து எங்கெங்கே எடுத்தாங்களோ அங்கங்கே விட ஆரம்பித்தாங்க. இப்போ இன்ஸ்பெக்டர் வீட்டை காணாமல் போன அந்த பொண்ணு வந்து பத்திரமா வந்து வந்துடுது. வந்ததுக்கப்புறம் வந்து பொண்ணும் அப்பாவும் வந்து புரிஞ்சுட்டு வந்து ஒன்று சேர்ந்துடுறாங்க. அப்புறம் படகுல காணாம போன பையன் வந்துடுறான். அப்புறம் மரத்துக்கூட காணாம போன இன்னொரு பையனும் வந்துடுறான். அப்புறம் எம்எல்ஏ வீட்டு பையனும் வந்து வந்துடுறாங்க. எல்லா பையனும் வந்து ஒன்றா திரும்பி வந்து வந்துடுறாங்க. அப்புறம் ஹீரோட ஃபேமிலிக்கு வந்து அந்த இந்து ஃபேமிலி வந்து நன்றி சொல்லிடுது. நன்றி சொன்னோன்னே இந்த கேஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சோடனே வந்து ஹீரோ வந்து இந்த ஊரை விட்டு வந்து கிளம்பி போயிடுறாரு. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.